அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சரண்யா. உங்களோட திருமணத்தை நீங்க பதிவு பண்றீங்க அப்படின்னா அது என்ன சட்டத்தின் கீழே வந்து உங்களோட திருமணத்தை நீங்க பதிவு பண்ணலாம், அந்த திருமணத்தை நீங்க பதிவு பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறத பத்தி ஃபுல்லா வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்து திருமண சட்டம். நீங்க வந்து ஒரு இந்துவா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மேரேஜ் இந்து முறைப்படி நடந்திருக்கு அப்படின்னா உங்களோட மேரேஜை வந்து இந்த இந்து திருமண சட்டத்தின் கீழே வந்து நீங்க பதிவு பண்ணிக்கலாம். இதுல வந்து உங்களோட மேரேஜ் வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு டாக்குமெண்ட்ஸ் என்ன வேணும் அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பார்ட்னரோட ஆதார் கார்டு, உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்க்கான ரேஷன் கார்டா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸா இருக்கலாம். தேர்ட் ஒன்று வந்து உங்களோட ஏஜை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அடுத்ததாக வந்து மேரேஜ் இன்விடேஷன். உங்களோட மேரேஜ் வந்து மண்டபத்தில் நடந்தது அப்படின்னா மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்கணும். இல்லை கோவிலில் நடந்திருக்கு அப்படின்னா அங்கே கொடுக்குற ரசீது வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அடுத்ததாக வந்து உங்களுக்கு ரெண்டு சாட்சி, அவங்களோட ஆதார் கார்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணால் இந்த இந்து திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இந்த இந்து திருமண பதிவு சட்டத்தின் கீழே நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கு உங்களோட மேரேஜ் ஆகி நைன்டி டேஸ்க்குள்ளேயே வந்து நீங்கள் இந்த சட்டத்தின் கீழே வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் உங்களால் பதிவு பண்ண முடியலை, டிலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லேட் ஃபீ வந்து பே பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து உங்களோட திருமணத்தை நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இந்த திருமண சட்டத்தின் கீழே வந்து உங்களோட திருமணத்தை நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னா உங்களோட திருமணம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நடந்திருக்கணும். அப்போ மட்டும்தான் வந்து உங்களோட திருமணத்தை இந்த சட்டத்தின் கீழே வந்து நீங்கள் பதிவு பண்ண முடியும். இந்த திருமண பதிவு சட்டத்தின் கீழே பதிவு பண்ணுறதுக்கு உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ரேஷன் கார்டு ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃபுக்காக, உங்களோட ஏஜை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு, உங்களுக்கு யாராவது ரெண்டு பேர் வந்து சாட்சிக்கு வந்து அவங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறமா வந்து உங்களோட மேரேஜ் வந்து மண்டபத்தில் நடந்திருந்தது அப்படின்னா அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ், திருமண பத்திரிக்கை, இல்லை கோவிலில் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ், அவங்க கொடுக்குற ரசீது, இதையெல்லாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களோட மேரேஜை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த மே இந்த வந்து திருமண பதிவு சட்டத்தின் கீழே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் நீங்கள் நைன்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து நைன்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஃபைன் பே பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கு இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த திருமண பதிவு சட்டத்தில் வந்து திருமண பதிவு அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தில் வந்து உங்களோட மேரேஜ் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். இந்த சட்டத்தின் கீழே உங்களோட மேரேஜை வந்து நீங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். T N reginet dot government dot இன்ல ஆன்லைனில் போய் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணினதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அதெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களை வந்து நேரில் ஒரு நாள் வர சொல்லி உங்களோட டீட்டெயில்ஸ் அண்ட் சாட்சிகளை எல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து உங்களோட மேரேஜை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. உங்கள் மேரேஜை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அதுக்கு நீங்கள் வந்து ஃபீ வந்து கண்டிப்பாக பே பண்ணணும். அது வந்து உங்களோட மேரேஜ் வந்து கரெக்டாக நீங்கள் நைன்டி டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் வந்து மேரேஜ் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா குறைஞ்சமா குறைஞ்சபட்ச ஃபீ என்னவோ அதை மட்டும்தான் வாங்குவாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து உங்கள் அந்த நைன்டி டேஸை வந்து தாண்டி நீங்கள் அதுக்கப்புறம் தான் போய் உங்கள் மேரேஜை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து லேட் ஃபீ வந்து கண்டிப்பாக சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த லேட் ஃபீ வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுவுமே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு காட்டும் நீங்கள் எந்த டேட்டில் வந்து உங்கள் மேரேஜ் வந்து நடந்ததுங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுலேயே காட்டும் உங்களுக்கு மே லேட் ஃபீ வந்து இருக்கா இல்லை இல்லையா அப்படிங்கிறது அதுலேயே காமிக்கும். சப்போஸ் உங்களுக்கு லேட் ஃபீ இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுலேயே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். எதுவுமே நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பே பண்ண வேண்டியதில்லை, எல்லாமே ஆன்லைனில் தான் பே பண்ணணும். உங்கள் மேரேஜை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் மேரேஜை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு மேரேஜ் சர்டிஃபிகேட் தருவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் லீகல் ப்ரூஃபாக வந்து எந்த இடத்துலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஆவணமாக இருக்கும். நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டு, வீசா அந்த மாதிரி ஏதாவது எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு உங்களுக்கு இது ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பேங்க்கில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, இல்லை இன்சூரன்ஸ் ஏதாவது போடுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ரிலேட்டடாக வந்து பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக வந்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டு லோனு இல்லை ஏதாவது ஒரு லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கணவனையோ இல்லை மனைவியோ சார்ந்து வந்து அந்த லோனை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மேரேஜை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஹஸ்பண்டோ இல்லைன்னா ஒய்ஃபோ வந்து அவங்களோட சொத்து இருக்குது, அவங்க இப்போ இல்லை, சப்போஸ் அவங்களோட சொத்தெல்லாம் வந்து உங்களுக்கு வரணும், அதை வந்து நிரூபிச்சாதான் வரும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சப்போஸ் அவங்க வந்து லைவ்ல இல்லை, இறந்துட்டாங்க, அவங்களோட சொத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் தான் வாரிசு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு உங்களோட மேரேஜே அந்த இடத்துல வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்க காமிச்சு உங்களோட உரிமையை வந்து நீங்க வாங்கிக்கலாம். அடுத்ததா வந்து கணவனோ மனைவியோ வந்து கோர்ட்ல வந்து மெயின்டெனன்ஸ்க்கு ஏதாவது போடுறாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அந்த இடத்துல உங்களோட மேரேஜ் வந்து ஒரு கொஷின் மார்க்கா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்க உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்க அங்க சப்மிட் பண்ணலாம். உங்களோட மேரேஜை வந்து அந்த இடத்துல நீங்க உறுதி செஞ்சுக்கிறதுக்கு அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும். இந்த இந்து திருமண பதிவு சட்டத்துக்கும் இந்த தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்துக்கும் இடையில இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இந்து திருமண பதிவு சட்டத்துல வந்து இந்துக்கள் மட்டும்தான் வந்து திருமணம் பண்ணிக்க முடியும். ஆனா தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்துல வந்து தமிழ்நாட்டுல யாரெல்லாம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சட்டத்தின் கீழே வந்து பதிவு பண்ணிக்கலாம். அவங்க வந்து எந்த மதத்தவரா இருந்தாலுமே தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து பதிவு பண்ணிக்கலாம். இந்து திருமண பதிவு சட்டம் அப்படிங்கிறது வந்து அதுல பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. ஆனா தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்துல வந்து கட்டாயமா தமிழ்நாட்டுல யாரெல்லாம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அந்த சட்டத்தின் கீழே வந்து அவங்க அவங்க திருமணத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கணும். இது கட்டாயம். நீங்க இன்னும் உங்களோட திருமணத்தை வந்து பதிவு பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட திருமணத்தை வந்து நீங்க தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து உங்களோட திருமணத்தை நீங்க பதிவு பண்ணிக்கங்க. நீங்க வந்து உங்களோட மேரேஜ் ஆகி ரொம்ப நாள் ஆயிருச்சு, டிலே ஆயிடுச்சு, நைன்டி டேஸ்க்கு மேல ஆயிருச்சு அப்படின்னா நீங்க உங்களோட மேரேஜை வந்து லேட் ஃபீ பே பண்ணி உங்களோட மேரேஜை வந்து கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதான் நீங்க மேரேஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நைன்டி டேஸ்க்குள்ளேயே வந்து நீங்க உங்களோட நார்மல் ஃபீ மட்டும் பே பண்ணிட்டு உங்களோட மேரேஜை வந்து நீங்க இந்த சட்டத்தின் கீழே வந்து நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. இந்த பதிவு சட்டத்துல வந்து நீங்க வந்து உங்களோட மேரேஜை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா வந்து உங்களோட ஏஜ், நீங்க பாயா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு கண்டிப்பா இருந்திருக்கணும். கேர்ளா இருந்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்பதான் வந்து உங்களோட மேரேஜ் வந்து வேலிடா இதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஏஜ் வந்து கம்மியா இருக்கு ஆனா நீங்க மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மேரேஜ் வந்து வேலிட் கிடையாது. அந்த மேரேஜ் வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. இந்த தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா உங்களோட மேரேஜ் வந்து வேலிடா இருக்கணும். நீங்க வந்து ஒரு பாயா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஒன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். கேர்ளா இருந்தீங்க அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ் ஆகுது வந்து அட்லீஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்பதான் வந்து உங்களோட மேரேஜ் வந்து வேலிடா இருக்கும். அந்த மேரேஜை வந்து தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து வேஜ் வந்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மேரேஜ் செல்லாது, அதை வந்து நீங்கள் ரெஜிஸ்டரும் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு திருமண பதிவு சட்டத்தை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதை வந்து பதிவு செய்யலாம். உங்களுக்கு மேலும் வேறு ஏதாவது வந்து சட்டம் தொடர்பான கேள்விகள் இருந்தால் அதையும் நீங்கள் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வேறு யாருக்காவது ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான உங்களுக்கு சட்டம் தொடர்பான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.